Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா luxury collection soft silk saree. இதெல்லாமே 699ல கொண்டு வந்திருக்கோம். பிளஸ் 749 சாரீஸும் இருக்கு. ஃபர்ஸ்ட் saree ஒரு பச்சை பயிறு கிரீன் கலர், அதுக்கு ஒரு wine combination, wine shade combination. சாரியோட full view, contrast pallu and blouse. 1000 butta saree, equal size border ரெண்டு சைடுமே வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே பட்டு saree மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் saree இதெல்லாமே DRY WASH தான் பண்ணணும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தக்காளி பிங்க் கலர், ஒரு மேட் லுக்ல இருக்கு saree. நல்லா ஒரு ஷைனா இருக்கும். Green colour combination, contrast colour green, pallu and blouse. 1000 butta saree, equal size border ரெண்டு சைடுமே வரும். saree ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். சாரியோட ரேட்டு வீடியோக்கு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். Professional courier service all over India நமக்கு ஷிப்பிங் அவைலபிளா இருக்கு. அடுத்து ஒரு கிரீன் கலர் சாரியோட ஃபுல் வியூ. ஒரு கோல்டன் வார்ப்புல கிரீன் கலர் தான் இந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடு வருமோ அந்த மாதிரி வரும். ஒரு கோல்டு ஷேடு இருக்கும். அதுக்கு வந்து ஒயின் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா டிசைன் பிளவுஸ், புட்டா டிசைனே இதுலயும் வந்திருக்கும். நேர்ல பார்க்கும்போது தெரியும். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன்ல பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும் ரெண்டு சைடுமே. எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு. நீங்க போட்டோஸ் கேட்டீங்கனாலும் ஷேர் பண்றேன், அதுல இருந்தும் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மாம்பழ கலர், இதுக்கு வந்து ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன், அழகான colour combination. Equal size border வருது. சின்ன பார்டர் தான், அது நல்லா அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்து டிசைன் பண்ணிருப்பாங்க. மாங்காய் போட்ட மாதிரி பல்லு டிசைன் நல்லா நெருக்கமா பட்டு சாரிக்கு வர மாதிரி இருக்கும். Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். இதுல 1000 புட்டா சாரி, சாரி ஃபுல்லா புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இது எல்லாமே கோல்டு சரியில ஜரி ஒர்க் பண்ணது. அடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான கிரீன், இதுவும் கோல்டு வார்ப்ல வந்த மாதிரி இருக்கும். ஒயின் ஷேட் காம்பினேஷன், லைட்டா டிஃபரன்ஸ் வரும் கலர்ல. ஸோ அதனாலதான் எல்லா சாரீஸும் வீடியோஸ்ல கொண்டு வந்திருக்கோம். நீங்க போட்டோஸ் வச்சும் கம்பேர் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல பட்டு சாரி, நல்ல வெல்வெட் டைப்ல இருக்கும் பிளவுஸ் பாக்குறதுக்கு. கலரும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். டியூவல் ஷேடு நல்ல ஷைனிங்கா இருக்கும், பட்டு சாரி மாதிரி இருக்கும். இது வந்து காம்பினேஷன் பாத்தீங்க அப்படின்னா கிரீன் வந்திருக்கும். இது வந்து லைட்டா ரெக்ஸோனா கிரீன் வந்த மாதிரியான சாரி. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருப்பாங்க. இது ஒரு attractive colour combination. Contrast pallu and blouse. இது வந்து பிளவுஸ் பிளைன் பிளவுஸ், 1000 புட்டா சாரி, கோல்டு வார்ப்பு.
1000 புட்டா இப்போதான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்தப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக ரெக்வஸ்ட்ல வரும். இப்போ அகைன் வந்திருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வயலட் கலர். வயலட் கலருக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன் 1000 புட்டால கொண்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்கும் சாரி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது பிளவுஸ் வந்து ஒர்க் பிளவுஸ் வரும். சாரியோட இந்த பல்லு டிசைன்லயே த்ரெட் ஒர்க்ல பிளவுஸ்ல வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அழகான டிசைன், நல்ல ஒரு ஃபேன்சி டைப்ல சூப்பரா இருக்கும். புட்டா சாரீஸும் அவைலபிளா இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு அழகான கிரீன் கலந்த மாதிரி ஒரு சாண்டல் கலர் வரும். லைட்டா கிரீனிஷ் ஷேட்ல இருக்கும். இதுவும் அதிகமா டிமாண்ட்ல ஒரு வேற கலர், நிறைய கேட்பாங்க. இது வந்து இந்த தடவை வந்திருக்கு இந்த பீஸ். கிரீன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு dark bottle green colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். பார்டர் பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் வரும். ரெண்டு சைடுமே டிசைன் பார்டர். இது சாரி ஃபுல்லா புட்டா டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் தான், எதுலயும் உருவம் வராது. இந்த சாரீஸ் எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும். சாரியோட ரேட் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும் ஸ்டேட் பொறுத்து. அடுத்து ஒரு டார்க் ப்ரௌன் கலர், அதுக்கு ஒரு அழகான கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். ஆலிவ் கிரீன் கலர் ரொம்ப அழகா இருக்கும் இந்த colour combination. Contrast pallu and blouse, plain blouse, equal size border வரும். இந்த பார்டரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருப்பாங்க. இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இது வந்து சாண்டில் கலர். இதுல அந்த கிரீனி ஷேடு வராது. இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு சாரியில லைட்டா கிரீனி ஷேடு வரும். இது வந்து சாண்டில் கலர், அதுக்கு dark bottle green colour combination. சாரியோட ஃபுல் வியூ. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இந்த பார்டரும் அழகான ஒரு contrast colour, dark green colour contrast pallu and blouse. நல்ல ஒரு அழகான டிசைன்ல பல்லு டிசைன் பண்ணிருப்பாங்க. நெருக்கமா ஃபிளவர் பேட்டர்ன்ல பட்டு சாரிக்கு வர மாதிரியான பல்லு டிசைன். அடுத்து நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர், நல்லா அழகா இருக்கும் இந்த கிரீனு. அதுக்கு ஒரு பட்டு pink colour combination. Light weight தான் சாரி, ரொம்ப ஹெவியெல்லாம் இருக்காது. மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கிரீன் கலர் அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. Pink colour combination, contrast pallu and blouse. Blouse இதுல ஒர்க் பிளவுஸ் இதே பேட்டர்ன்ல சேம் கலர் நூல்ல வந்து த்ரெட் ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். அடுத்து ஒரு லைம் கிரீன் கலர், நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி, சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. நேர்ல பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு ரெக்ஸானா கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு அழகான புட்டா design, equal size border contrast கலர்ல நல்ல ஒரு சீக்வன்ஸ் டைப்ல ஃப்ளவர் பேட்டர்ன்ல பல்லு டிசைன் பண்ணிருப்பாங்க. Contrast pallu and blouse, plain blouse இதுக்கு.
அடுத்து ஒரு இங்கிலீஷ் ஷேட், நல்ல ஒரு அழகான வயலட்ல ஒரு லைட் கலர் சூப்பரா இருக்கு. அதுக்கு ஒரு லைட் பிஸ்தா கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகான கலர். பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர் வரும், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். நல்ல ஒரு டிசைன்டு பார்டர், ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா வந்திருக்கும். எதுவுமே பிசுறு இருக்காது, மாட்டுற மாதிரி இழுக்கிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு அழகான கலர். பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் இதுல ஒர்க் பிளவுஸ் வரும். இதே பேட்டர்ன்ல பிளவுஸ்ல ஒர்க் பண்ணிருப்பாங்க. அழகா இருக்கு. கலர் ரொம்ப மைல்டா ரொம்ப அழகா இருக்கு. லைட் கலர் வேணும் அப்படின்னா இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுக்கு அழகான கிரீன் கலர் காம்பினேஷன். இது ரொம்ப அழகா இருக்கு கலரு. இந்த கிரீன் ஒரு சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும். இதுல பார்டர் ரொம்ப அழகா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணிருப்பாங்க. அடுத்து இன்னொரு ப்ளூ கலர் காம்பினேஷன் பாத்தீங்க அப்படின்னா dark coffee brown colour combination. Border saree, நல்ல ஒரு அழகான பார்டர். சாரியோட full view, equal size border ரெண்டு சைடுமே வரும். அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும். சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா எல்லா சாரீஸ்க்கும் என்ன லென்த் வருமோ அதே தான். பிளவுஸ் மட்டும் 1 மீட்டர் லெவலுக்கு இருக்கும். இப்போ அடுத்து பார்க்க போறது தோரணம் டைப் சாரீஸ். இதுவும் பாத்தீங்கன்னா நம்மளோட நியூ கலெக்ஷன். சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. ரொம்ப நீட்டா ஃபினிஷிங் பண்ணிருப்பாங்க. எதுவுமே பாத்தீங்கன்னா மாட்டாது, பக்காவா இருக்கும். நல்லா அழகா பைண்ட் ஆயிருக்கும். பின்னாடி green colour combination, contrast pallu and blouse. Blouse இதுல ஒரு பிளவுஸ் இதே டிசைன் வந்து பிளவுஸ்லயும் வந்திருக்கும். சூப்பரா இருக்கும் சாரி. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஷ் கலரு. இது ஒரு அழகான கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி வந்து சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு சட்டிலான கலர். ஸோ ரொம்ப வந்து பளிச்சுன்னு எடுத்தடிக்கிற மாதிரியான கலர்லாம் இல்லை. நல்லா அழகா சாரிக்கு பொருந்தி இருக்கும். நல்ல ஒரு beetroot colour combination, contrast pallu and blouse. நல்லா வெல்வெட் மாதிரி இருக்கும் சாரி பாக்குறதுக்கு, மெட்டீரியல் பாக்குறதுக்கு அப்படி இருக்கும். Contrast pallu and blouse. Blouse இதுல ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணது. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். அடுத்து ஒரு ரெட் கலர். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மேட் ரெட் நல்லா இருக்கு. கிரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு dark bottle green. Red maximum வராது, இந்த டைம் இருக்கு. பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். ஒரு சாரல் டிசைன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வருது. அழகான pallu design, contrast pallu and blouse. Blouse பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வரும். காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிருப்பாங்க. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துரும். சாரியோட ரேட்டு வீடியோக்கு மேலேயே இருக்கும். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இதெல்லாமே ட்ரை வாஷ் பண்ண வேண்டிய சாரீஸ், எதுவுமே நார்மல் வாஷ் இல்லை.
அடுத்து ஒரு அழகான கிரீன் கலர், சூப்பரா இருக்கு. வீடியோல என்ன கலர் தெரியுதோ அதே கலர் தான். நீங்க என்ன சாரி கேக்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம். டிசைன் கலர் எதுவுமே மாறாது. பேரட் கிரீன், அதுக்கு வந்து நல்ல ஒரு பட்டு pink colour combination, contrast pallu and blouse. Blouse இதுல ஒர்க் பிளவுஸ் வரும். நல்ல ஒரு அழகான குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த மூணு ஃப்ளவர் மட்டும் வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். நேர்ல பார்த்தா தெரியும். ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. அதுவும் நல்ல ஒரு அழகான டிசைன்டு பார்டர். சாரி ஃபுல்லா இந்த தோரணம் டிசைன் வந்துடும். அடுத்து பிங்க் கலர்லயே இன்னொரு டிசைன். போட்டோஸ் இருக்கு. ஸோ போட்டோஸ் வச்சும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பிங்க்குக்கு dark bottle green colour combination சூப்பரா இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன் ரொம்ப அழகா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் இதுல ஒர்க் பிளவுஸ் வரும். இந்த புடவையில இருக்கிற டிசைனே வந்திருக்கும். பாத்தீங்கன்னா இதுல ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணி அதுக்கு மேல காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிருப்பாங்க. அடுத்து நல்ல லாஸ்ட் டைம் ரொம்ப ஹிட் அடிச்ச சாரி. ஒரு சாரி கூட இதுல பேலன்ஸ் இல்ல. ஆல் செல்ஃப் சாரி. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துரும். அதுலயும் சாரீஸ் கலெக்ஷன் இருக்கு. இது நியூ பேட்டர்ன். பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆஷ் கலரு. அதுக்கு வந்து இந்த கிரீன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்ஸோனா மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கிரீன்ல பார்டர் பண்ணிருப்பாங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர், ஒரு லைட் ரெக்ஸோனா கலர் வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வரும். அடுத்து பெரிய பார்டர்ல ஒரு சாரி, ஒரு மெட்டாலிக் ஷேடு. இது ஒரு அழகான கலர், கிளிட்டர் லுக்ல இருக்கும், நல்லா அழகா இருக்கும். பீட்ரூட் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இப்போ ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். நல்ல ஒரு அழகான பார்டர், நல்ல ஒரு சூப்பரான டிசைன். சாரி ஃபுல்லா இந்த டிசைன் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து முன்ன பார்த்ததுலயே ஒரு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துடும். காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். அடுத்து ஆஷ் கலர். ஆஷ் கலருக்கு நல்ல ஒரு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கும் சாரி. லைட் வெயிட் சாரி, நல்லா இருக்கும், நைஸா இருக்கும். டச் பண்ணா பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மொர மொரன்னு இருக்காது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். பிளவுஸ் வருது. Blouse contrast blouse, plain blouse. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும்.
அடுத்து ஒரு ப்ரௌன் கலர், அதுக்கு வயலட் கலர் காம்பினேஷன். இது ஒரு புது காம்பினேஷன், நல்லா இருக்கும். லைட் வெயிட் சாரீ சூப்பராக இருக்குது. ஒரு சைடு பெரிய பார்டர் வந்திருக்கு, ஒரு சைடு சின்ன பார்டர் வந்திருக்கு. எல்லாமே டிசைன்டு தான். Contrast pallu and blouse. Design blouse நேரில் பார்க்க தெரியும், சேம் கலர் த்ரெட்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த சாரிக்கு வந்து டிசைன் பிளவுஸ் வரும்.